மீமிசல் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் புதிய கட்டிடம் திறக்கப்பட்டு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகா மீமிசல் ஆரம்ப சுகாதார நிலைய புதிய கட்டிடம் திறக்கப்பட்டது. இந்த புதிய கட்டிடத்தை ஆவுடையார் கோவில் ஒன்றிய பெருந்தலைவர் உமாதேவி மற்றும் வட்டார மருத்துவர் அரவிந்த் மற்றும் ஊராட்சி பிரதிநிதிகள், வட்டார மருத்துவ அதிகாரிகள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு ரூபாய் 60 லட்சம் செலவில் கட்டி முடிக்கப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் புதிய கட்டிடம் திறக்கப்பட்டது. தமிழகம் முழுவதும் பல இடங்களில் இன்று புதிய மருத்துவ கட்டிடங்கள் காணொலி மூலம் தமிழக முதல்வர் திறந்து வைத்ததன் ஒரு பகுதியாக இன்று மீமிசல் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் திறக்கப்பட்டது.